இந்த கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி இந்த எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஏன் சுக்கிர பயிற்சிலாம் பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி அவர் தான், சுகஸ்தானாதிபதி அவர் 6ஆம் இடத்தில் நின்று மொத்தம் 4 கிரகத்தோடு சேர காரகமோ பாவகமோ அள்ளி கொடுக்க காத்திருக்கு. ஒரு சில விஷயங்களை நம்ம வேகப்படுத்திக்கணும். ஏன் 11ஆம் அதிபதியாக கூட கனெக்ட் ஆகும்போது சம்பவம் நடந்துடும். அதனால தான் இந்த கடகராசிக்கு இந்த யோக பலன்கள் என்ன ஏதுன்னு முதல்ல வேலை சம்மந்தப்பட்ட நல்லா இருக்குது. வேலையில் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா உத்தியோக புருஷ லட்சணங்கிற மாதிரி இப்போ உத்தியோக புருஷ லட்சணம், உத்தியோக மனுஷ லட்சணம், ஆண் பெண் ரெண்டு பேருக்கு தான். குழந்தை சம்மந்தப்பட்ட 5, 6 சம்மந்தப்பட்டால் குழந்தை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு கரெக்டான காலகட்டம். எப்போங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக சேவை செய்ய ஊருக்காக உழைக்கிற ராசி மாதிரி ஆயிரும். இதில் இந்த ராசி எப்பொழுது மாறுதலோ இதை குடும்பம் தன் இதை மாற்றிக்கும், இதை விட்டுறக்கூடாது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி இந்த எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஏன் சுக்கிர பயிற்சிலாம் பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி அவர் தான், சுகஸ்தானாதிபதி அவர் 6ஆம் இடத்தில் நின்று மொத்தம் 4 கிரகத்தோடு சேர்றார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் கூட புதன். அதை குருவாக்குது இங்கே தான். இப்போ சுக்கிரன் என்ற காரகமோ பாவகமோ அள்ளி கொடுக்க காத்திருக்கு. ஒரு சில விஷயங்களை நம்ம வேகப்படுத்திக்கணும். ஏன் 11ஆம் அதிபதியாக கூட கனெக்ட் ஆகும்போது சம்பவம் நடந்துடும். அதனால தான் இந்த கடகராசிக்கு இந்த யோக பலன்கள் என்ன ஏதுன்னு பார்த்துரும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அள்ளி கொடுக்க சுக்கிரன் தயாராக இருக்கிறார், அதை பெற நீங்கள் ரெடியா அப்படின்னு தான் கேட்கணும். முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னாங்க, இந்த நேரத்தில் வேலை என்ற ஒரு விஷயத்தில் மகத்தான முடிவு நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு, வேலையில் அங்கீகாரம் உண்டு. வேலை பழுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டயர்டாகுது, எப்போ பார்த்தா நானே வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு பதவி உயர்வோ ஒரு அங்கீகாரமோ உண்டு, அதற்கு தக்க கூலி உண்டு. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் ஃபஸ்ட். இதில் நிறைய பேர் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இருக்கலாம், IELTS TOEFL எழுதி வெளிநாடு போகணும்னு சொல்கிற முயற்சி பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு முத்தான வாய்ப்பாக அவ்வளோ அருமையாக ஒரு சம்பவம் நடக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்தால் எழுதுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எழுதுங்க, UPS try பண்ணுங்கள், வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடங்கிறது நோயை குறிக்கும். அப்போ யார் நோயை குறித்தா அங்கே மருத்துவர் வருவார். மருத்துவத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன் சார், நல்லா பண்ணலாம். அதில் 2ஆம் அதிபதி சம்மந்தப்படுது. அப்போ டென்டல், 2 கண் மருத்துவ எலும்பு, ஏன்னா செவ்வாய் வந்தால் பல் வந்துடும். செவ்வாய் கண் பல்லு சம்மந்தப்பட்ட டாக்டராக போகணும்னு ஆசைப்பட்டால் நடக்கும். இதுதாங்க இந்த அமைப்பே.
சரி, முதல்ல வேலை சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. வேலையில் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா உத்தியோக புருஷ லட்சணங்கிற மாதிரி இப்போ உத்தியோக புருஷ லட்சணம், உத்தியோக மனுஷ லட்சணம், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கு தான், அது நல்லது. அடுத்தது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு கேது இருக்குது. இந்த ராகு கேதுகள் மட்டும் ஒரு பரிகாரம் பண்ணிக்கங்க. வெளிநாட்டு வேலைக்கு ராகு கேதுகள் நன்றாக உண்டு. ஆனால் உள்ளூரில் இருக்கிறவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்டது தடையாக இருக்கிறது. அப்போ தடைக்கு என்ன பண்ணணும்? தடையை நகர்த்தி வைக்கணும். அதான குச்சியாக தூக்கி வைக்கிறதுக்கு அப்படின்னு வந்துடும். அதுக்கு பரிகாரம் தான். பரிகாரம் பலிதமாகும் காலகட்டம் அதுதான். ஏன்னா பரிகாரம் பலிக்கணும்னா அதற்கு பஞ்சமஸ்தானாதிபதி ஒரு வேலை செய்யணும். அப்போ உங்கள் ஏழாம் அதிபதியோட 10ஆம் பார்வை ஐந்தாம் அதிபதிக்கு சம்பந்தம் பட்டாச்சு. இப்போ பரிகாரம் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு பலன் உண்டு. இதுதான் காலகட்டம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த பரிகாரம் பண்ணாலும் ஆல்ரெடி பண்ணி பண்ணி சலிச்சிருப்பீங்க. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிருங்க, இதற்கு இதுதான் பரிகாரம். திருமண அமைப்பு இது, திருமண வரன் இங்கேருந்து வரும். ஒரு சிலர் ஜாதகம் சொல்லுவோம், இத்தனை வயசு தான் கல்யாணம், இந்த தசாபுத்தி தான் கல்யாணம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணிக்க வேண்டியது ஒன்று. ஒரு சிலருக்கு ஈக்குவல் ஏஜாக இருக்கும், ஒரு சிலருக்கு விருப்ப திருமணமாக இருக்கும். நிறைய பேர் இரண்டாவது திருமணம், இந்த கடகராசி ஒரு சிலர் இரண்டாவது திருமணம் உண்டா, எங்களுக்கு முதல் வாழ்க்கையில் தான் கொஞ்சம் புரிதல் இல்லாமல் நடந்தாச்சு, வருகின்ற வரன் நல்லா இருக்குமா, என் வாழ்க்கையில் கஷ்டகாலத்தை அனுபவிச்சாச்சு. இந்த இருக்கிறதுல திருமணம் இல்லாதவங்களுக்கு அது ஒரு மன பிரச்சனை. திருமணமாகி திருமண முறிவு ஏற்பட்டவங்களுக்கு அடுத்த வாழ்க்கை என்ன, இது என்ன, வாழ முடியுமா, சொசைட்டி எப்படி பார்க்கும், தொழில் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும், அடுத்தவங்களை பார்க்குறவங்கள பயமாக இருக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணை பார்த்து பயப்படுவாங்க, பெண்ணாக இருந்தால் வருகின்ற கணவர் எல்லாத்தையும் பார்த்து ஆண்களை பார்த்துட்டு ஒரு பயமாக இருக்கும். இதெல்லாம் மாறுறதுக்கு நிச்சயமாக மாறுங்க. ஃபஸ்ட் நம்புங்க. சுக்கிரன் சுகஸ்தானாதிபதி. சார் ஏதோ இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், சொத்து வாங்கினா இப்பொழுது அமைப்புண்டு. இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து இந்த ஜனவரி வரைக்கும் வாய்ப்புண்டு. நான் நிறைய பேர் சொன்னேன், சார் ஆஃபர்லாம் இருக்கும், டிசம்பர் சேல்ஸ் அவங்களுக்கு இயர் எண்டு சேல்ஸ்லாம் இருக்கும், ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். நிறைய பேர்த்துக்கு கடகராசி ஆயில் நட்சத்திரம் ஒருத்தர், அவர்லாம் இப்போ தான் கார் வாங்குறார். ஸ்விஃப்ட்டுன்னு போனார், ஸ்விஃப்ட்டு டிசைர் ஆச்சு, ஸ்விஃப்ட்டு ZX plus, ZX plus வாங்குறார். அப்படியே அப்டேட் பண்ணிட்டார். பட் உங்களுக்கு அந்த அளவு ஃபினான்ஷியலாக இருந்துட்டு பாருங்கள். ஒரு சிலர் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த இடம் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். பணம் சொத்து இல்லாதவங்க அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட ஏதோ ஒரு சிறு முதலீடோ ஒரு காசோ இடத்துக்கோ சொத்துக்கோ சேர்த்துட்டு வாங்க. இந்த ராசி சேர்த்து வச்சா தான் சம்பாதிக்கும். எல்லாம் கடன்லேயே போகக்கூடாது. இப்போ கடன் கேட்டால் கிடைக்கும், லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்கும், உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு ஏதோ ஒரு அசட்டு சேர்க்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடம் இத்தனையும் ப்ளஸ் ஹெல்த்துங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, அதை பேசுவோம்.
அதை விட இறைவன் அனுகிரகம், அப்போ தொழில் இதை பற்றிலாம் பேசும். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path exploring Vedic astrology for today. இந்த வேதிக் அஸ்ட்ராலஜி புக்கு ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், சூட்சமங்கள் இதை படித்தாலே அஸ்ட்ராலஜி எப்படி ஃபண்டமெண்டல் இருந்து இந்த புக்கை ஒரு இன்ஸ்டியூட்டில், ராமானுஜம் இன்ஸ்டியூட், அந்த இதில் பார்த்திங்கன்னா இதை அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுறேன்னு இருக்காங்க. இந்த புக்கு இது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இது வந்திருக்குது. நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும். ரைட், அடுத்து சூட்சம விஷயத்தை பார்ப்போம். சார், தொழில் சம்மந்தப்பட்டது. உங்கள் 10ஆம் அதிபதி 6இல் தொடர்பு. 10க்குரியவர் 6இல் சம்மந்தப்படும் பொழுது எதிரிகளை யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். காம்படிஷனில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது லோன் சம்மந்தப்பட்டது போட்டு அடுத்தது இம்ப்ரூவ் பண்ணலாம். கடனை அடைக்கவும் வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆஃபர், இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுங்கள், ஒரு ஆஃபர் ரேட் கொடுங்க, விலையை குறைச்சி கொடுங்கன்னு வருவாங்க. இதில் நீங்கள் கவனமாக தான் கையாள வேண்டும். இந்த நேரத்தில் தான் நிறைய ஆஃபர், ஒரு சில பிஸ்னஸை பாதி அமௌண்ட்டை வாங்கிட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் பாதி அமௌண்ட்டை வாங்கிட்டு கொடுக்கணும், அட்வான்ஸ் வாங்கிட்டு அங்கீகாரம் வாங்கிட்டு கொடுக்க வேண்டியது இந்த ராசிக்கு. அப்போ எல்லாத்துக்கும் நல்லது இருக்குது. இது ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த சூட்சம் அப்படி. பெண்களாக இருக்கிறவங்க புது தொழில் பண்ணணும், புதுசாக ஏதோ ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும், எனக்குன்னு வருமானம் வேணும், ஏதோ ஒரு பயணிக்கணும். அப்போ இப்படி ஒருத்தர். இதில் இன்னொரு சூட்சமம், குழந்தை சம்மந்தப்பட்ட 5, 6 சம்மந்தப்பட்டால் குழந்தை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு கரெக்டான காலகட்டம். எப்போங்க ட்ரீட்மெண்ட் போகிறது? கோச்சாரத்தில் 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பெற்று அதை குரு பார்க்கும் காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு அமைப்புண்டு. அதே இது பார்த்திங்கன்னா 7 2ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டு அதை குரு பார்க்கும் காலகட்டத்தில் அதை சுகஸ்தானாதிபதியும் 12ஆம் அதிபதியும் சம்மந்தப்பட்டால் திருமணம், தாம்பத்தியம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு பேசிக் புரியறதுக்காக இந்த ரூலை சொல்கிறேன். இன்னும் இந்த கிரக சேர்க்கையில் போகலாம், சப்லான்னு சொல்கிற மெத்தடில் போகலாம், நிறைய மெத்தடில் சொல்லலாம். ஆக வந்து நமக்கு தேவை ரிசல்ட் கிடைக்குமா வராதா அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த அம்சங்கள்லாம் இருக்குது, இதை பாருங்கள். சரி, இப்போ முக்கியமாக மூத்த சகோதரர் மூலம் ஆதாயம் உண்டு. மூத்த சகோதரர் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது சார், அது சால்வ் ஆகும். அப்போ பிரச்சனை வந்து தான் சால்வ் ஆகிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது விளக்க வேண்டிய காலகட்டம். தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம். இதுதான் இந்த கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சொந்த பந்த வேலையெல்லாம் போட்டு எடுத்து செஞ்சுட்ருக்கும். அந்த இவங்க வேலையும் செய்யாது. இந்த ராசியோட ஒரு மைனஸை தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கே இங்கே அங்கே அங்கேன்னு ஓடி. எதுக்கு ஓடுனீங்கன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதையை கேட்டிங்கன்னா சொந்த பந்தமாக இருக்கும், அக்கா தங்கச்சியாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், இல்லைன்னா வேறு பழைய வேலையாக இருக்கும். உங்களுக்கு என்னங்க பண்ணீங்கன்னா என் வேலை நடக்கலாம்பீங்க, என் வேலை பெண்டிங்கும்பிங்க. இதை மாற்ற வேண்டியது இந்த கடகராசி இதை புரிஞ்சிக்காத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது உதவி மனப்பான்மை உண்டு இருக்கணும், அது மாற்ற இல்லை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அளவுக்கு மிஞ்சின அமுதம் நஞ்சுங்கிறது புரிஞ்சிக்காத ராசி தான். ஊருக்காக சேவை செய்ய, ஊருக்காக உழைக்கிற ராசி மாதிரி ஆயிரும். இதில் இந்த ராசி எப்பொழுது மாறுதலோ இதை குடும்பம் தன் இதை மாற்றிக்கும், இதை விட்டுறக்கூடாது.
ரைட். மாணவர்களுக்கு தான் இப்போ வெளிநாடு சென்று படிக்க GRE TOEFL சொன்னேன், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஹெல்த் வைஸ், ஹெல்த் தாங்க கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு கண்ணு பல்லு தொந்தரவு இயற்கையாக வந்திருக்கு. வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் வந்திருக்கு. விரைய செலவு மாற்றி மாற்றி நடந்தது. குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் வந்துட்டுருக்கு. இதற்கு கண் திருஷ்டியாக இருக்கலாம், தோஷமாக இருக்கலாம். செய்வனையும் சொல்லக்கூடாது, அது பார்த்தா தான் தெரியும். அப்போ தோஷமோ திருஷ்டியோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். உங்களோட நீங்கள் வாங்குகின்ற பொருட்களையோ செய்கின்ற சில விஷய செலவினங்களோ லாபத்தையோ சில காலம் மற்றவங்கள்ட்ட சொல்லாமல் இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்து விட்டன. இன்னும் சில காலகட்டத்தில் உங்கள் முயற்சி மட்டும் தேவை. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துக்கள்.